மயிலாடுதுறையில் 1000 ரூபாய் கொடுப்பது போல கொடுத்து 1000 கோடி அமுக்கிய அந்த தியாகி யார் என்று அரசு டாஸ்மாக் மதுபான கடைகளை கண்டித்து அதிமுக சார்பில் ஒட்டப்பட்ட போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் அரசு டாஸ்மாக் மதுபான கடைகளை கண்டித்து அதிமுக சார்பில் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பல்வேறு இடங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களிலும் மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக சார்பில் அரசு டாஸ்மாக் மதுபான கடைகளை கண்டித்து போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் அந்த தியாகி யார், 1000 ரூபாய் கொடுப்பது போல கொடுத்து 1000 கோடி அமுக்கிய அந்த தியாகி யார் என்றும், டாஸ்மாக் ஊழல் பாட்டிலுக்கு 10 ரூபாய், விற்பனையில் 1000 கோடி, உரிமம் பெறாத பார்கள் மூலம் 40,000 கோடி ஊழலா என மக்கள் கேள்வி. 1000 ரூபாய் கொடுப்பது போல கொடுத்து 1000 கோடி அமுக்கிய அந்த தியாகி யார் என்று ஒட்டப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர் சமூக வலைதளங்களிலும் வைரலாக்கப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.